திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். இலங்கை தேவார பன்னிசை வளர்ச்சி கழகத்தின் மற்றும் ஒரு நிகழ்வான சிவராத்திரி தினத்தில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த வகையில் இன்று மூன்றாம் சாமம் பூஜை பற்றி சிறிது சிந்தித்துவிட்டு நாங்கள் பதிகத்திற்கு செல்வோம். அதாவது, ஒடுங்கிய உலகத்தை மீள தோற்றுவிப்பதற்காக இறைவன் சோதி வடிவான லிங்கமாய் நின்று லலிதாதேவி என்னும் பேரோடு சக்தியை தோற்றுவிக்கின்றார். அந்த தேவியானவள் லிங்கபிரானை வணங்க அவர் லிங்கோற்பவராக தோன்றி உலகின் மறு தோற்றத்தின் பொருட்டு பிரம்மா முதலியோரை படைத்து சிருஷ்டி தொழிலை ஆரம்பிப்பார். இதனையே மாசி மாதத்து சதுர்தசி திதியில் வரும் இரவில் மூன்றாம் சாமமான 11 மணி 36 நிமிடம் தொடக்கம் 12 மணி 24 நிமிடம் வரை லிங்கோற்பவ புண்ணிய காலமாக கருதப்படுகின்றது. அத்தோடு அருட்சோதியின் அடிமுடியை தேடி இளைத்த பிரம்மா, விஷ்ணு ஆகியோருக்கு முன் தோன்றிய அருட்திருவுருவமும் லிங்கோற்பவ மூர்த்தியாகும். இதுவும் மாசி மாத கிருஷ்ணபட்ச சதுர்த்தி திதியின் அர்த்தராத்திரி ஆகும். அந்த வகையில் லிங்கோற்பவ மூர்த்தியை வழிபாடு செய்யும் நேரத்தில் திருஞான சம்பந்தர் அருளிய திருக்கோணேச்சர பதிகத்தை எமது இலங்கை தேவார பன்னிசை வளர்ச்சி கழகத்தின் பயிலுனர் ஆசிரியை திருமதி ராஜேந்திரகுமார் ஸ்ரீதேவி அவர்கள் பதிகத்தை முன்வைக்கின்றார். தலம் திருக்கோணேஸ்வரம், பதிகம் நிறைகழல் அரவம், பண் புறநீர்மை. நன்றி.
திருச்சிற்றம்பலம். நிறைகழல் அரவம் சிலம்பொலி அலம்பும் நிமலர் நீரணி திருமேனி வரைகளும் அகலோர் பாகமா புணர்ந்த வடிவினர் கொடியணி விடையர் கரைகளு சந்தும் காரகிற்பிளவும் அளப்பரும் கணமணி குறைகடல் ஓதம் நித்திலங்கொளிக்கும் கோணமாமலை அமர்ந்தாரே. கடிதன வந்த கரிதனையுரித்து ஔரி மேனி மேற்போர்ப்பர் பிடியன நடையாள் பெய்வலை மடந்தை பிறை நூதல் அவளோடு முடனாய் கொடிதன கதரும் குறைகடல் சூழ்ந்து கொள்ள முன் நித்திலம் சுமந்து குடிதனை நெருங்கி பெருக்கமாய் தோன்றும் கோணமாமலை அமர்ந்தாரே. பனித்திலம் திங்கள் பைந்தலை நாகம் படர் சடை முடியிடை வைத்தார். கனித்திலம் துவர்வாய் காரிகை பாகம் ஆக முன் கலந்தவர் மதின்மேல் தனித்த பெருருவ விழித்தழல் நாகம் தாங்கிய மேருவின் சிலையா குனித்ததோர் வில்லார் குறைகடல் சூழ்ந்த கோணமாமலை அமர்ந்தாரே. பழித்திலம் கங்கை சடை மூடி வைத்து பாங்குடை மதனனை கொடியா விழித்தவன் தேவி வேண்ட முன் கொடுத்த விமலனார் கமலமார் பாதர் தெளித்து முன்னரற்றும் செழுங்கடற்றரலம் செம்பொனு இப்பியும் சுமந்து கொளித்துவன் துறைகள் கரையிடை சேர்க்கும் கோணமாமலை அமர்ந்தாரே. தாயினும் நல்ல தலைவரென்றடியார் தம்மடி போற்றி செய்பார்கள். வாயினும் மனத்தும் மருவி நின்றகலா மாண்பினர் காண்பல வேடர். நோயிலும் பிணியும் தொழிலர் பால் நீக்கி நுழை தரு நூலினர் ஞாலம். கோயிலும் சுனையும் கடலுடன் சூழ்ந்த கோணமாமலை அமர்ந்தாரே. பரிந்துணன் மனத்தால் வழிபடுமாணி தன்னுயிர் மேல் வரும் கூற்றை திருந்திடா வண்ணம் உதைத்தவட்கருளும் செம்மையார் நம்மையாளுடையார். விருந்துயர் மௌவல் மாதவி புன்னை வேங்கைவன் செருந்திசென் பகத்தின் குறுந்தோடு முல்லை கொடிவிடும் பொழில் சூழ் கோணமாமலை அமர்ந்தாரே. எடுத்தவன் தருகை இழித்தவர் விரலாலேத்திடவாத்தமாம் பெரு. தொடுத்தவர் செல்வம் தோன்றிய பிறப்பும் இறப்பறியாதவர் வேள்வி. தடுத்தவர் வனப்பால் வைத்ததோர் கருணை தன்னருட்பெருமையும் வாழ்வும். கொடுத்தவர் விரும்பும் பெரும் புகழாளர் கோணமாமலை அமர்ந்தாரே.
அருவராது ஒரு கைவெண் தலையேந்தி அகந்தோறும் பழியுடன் புக்க பெருவராய் உறையும் நீர்மையர் சீர்மை பெருங்கடல் வண்ணனும் பிரமன் இருவருமறியா வண்ணமுள்ளெறியாய் உயர்ந்தவர் பெயர்ந்ததன் மாட்கும் குருவராய் நின்றார் குறைகழல் வணங்க கோணமாமலை அமர்ந்தாரே. நின்றுணும் சமனும் இருந்துணும் தேரும் நெறியலாதன புற கூற வென்று நஞ்சுண்ணும் பரிசினரொரு பால் மெல்லியலாலோடும் உடனாய் நொன்று முன்பௌவ மௌவலும் சூழ்ந்து தாழ்ந்துரு திரைபல மோதி குன்று முன் காணல் வாசம் வந்துளவும் கோணமாமலை அமர்ந்தாரே. குற்றமிலாதார் குறை கடல் சூழ்ந்த கோணமாமலை அமர்ந்தாரை. கற்றுணர் கேள்வி காளியர் பெருமான் கருத்துடை ஞான சம்பந்தன் உற்ற செந்தமிழார் மாலை இறைந்தும் உரைப்பவர் கேட்பவர் உயர்ந்தோர் சுற்றமுமாகி தொல்வினையடையார் தோன்றுவர் வானிடை பொழிந்தே. திருச்சிற்றம்பலம்.